கோவை கிழக்கு புறவழிச் சாலை திட்டத்தை கைவிட வலியுறுத்தி விவசாயிகள் உண்ணாவிரத போராட்டம் நடத்தினர். கோவை கிழக்கு புறவழி சாலை திட்டமானது பல்லடம் அருகே செம்மிபாளையத்தில் துவங்கி மேட்டுப்பாளையம் சாலையில் உள்ள மத்தம்பாளையத்தில் முடிவடைகிறது. இதற்காக 1200 ஏக்கருக்கும் மேற்பட்ட விவசாய நிலங்கள் பாதிக்கப்படும். இதனை நம்பியுள்ள விவசாய குடும்பங்கள் பாதிக்கப்படும் என்பதால் விவசாயிகள் தொடர்ந்து இத்திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்த திட்டத்தை கைவிட வலியுறுத்தி அன்னூர் கிட்டாம்பாளையத்தில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டு திட்டத்தை கைவிட வலியுறுத்தி மாநில அரசுக்கு எதிர்ப்புகளை தெரிவித்தனர். இத்திட்டம் நிறைவேற்றப்பட்டால் விளைநிலங்கள் மட்டுமின்றி ஏரிகள் மற்றும் மழைநீர் வடிகால் வாய்க்கால்களும் அழிக்கப்படும் அபாயம் உள்ளதாக தெரிவித்துள்ள விவசாயிகள், இந்த திட்டத்தை கிராம சாலைகள் வழியாகவோ அல்லது வேறு வழியாகவோ செயல்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் கோவை அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கந்தசாமி மற்றும் PRG Arunkumar கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்தனர். பாஜக விவசாய அணி மாநில தலைவர் GK Nagaraj கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்தார். பேட்டியளித்தவர்கள் PRG Arunkumar MLA, Eesan Sami, Tamil Nadu விவசாயிகள் பாதுகாப்பு சங்க தலைவர் ஹரிப்பிரியா கவனத்திற்கு.
இன்று தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக கோவை கிழக்கு புறவழிச்சாலை திட்டத்தை கைவிட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வைத்து இந்த பகுதியில் இன்றைக்கு விவசாயிகள் எல்லாம் திரண்டு ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற அத்துணை விவசாயிகளையும் அதே போல் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு எனக்கு முன்னால் இங்கு உரையாற்றி அமர்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய விவசாய மாநில தலைவர் அண்ணன் நாகராஜ் அவர்களுக்கும் மற்றும் என்னோடு இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற சூலூர் சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் கந்தசாமி அவர்கள், எங்கள் இயக்கத்தைச் சேர்ந்த மரியாதைக்குரிய மாநில எம்ஜிஆர் இளைஞனுடைய எம்ஜிஆர் மன்னனுடைய துணை செயலாளர் அன்பு சகோதரர் தோப்பாசோன் அவர்கள் மற்றும் ஒன்றிய செயலாளர் இந்த பகுதியினுடைய ஒன்றிய செயலாளர் கந்தவேல் உள்ளிட்ட எல்லாம் நாம் வந்திருக்கின்றோம். இங்கே என்னென்ன நிலை, இந்த கிழக்கு விவசாயிகள் பொறுத்தளவுக்கு இந்த கிழக்கு வளைய சாலையை இவங்க எடுக்கக்கூடிய இடத்தை கைவிட்டு மாற்று இணைப்பு சாலைகள்லாம் ரொம்ப இருக்குது. அதைய அகலப்படுத்தி அந்த சாலையை 4 வழி சாலையாகவோ போக்குவரத்துக்கு தகுந்த மாதிரி ஏற்பாடு செய்து கனெக்டிவிட்டி சாலைகள் அமைத்தால் இந்த சாலையை அவசியம் இல்லை, இருக்கிற சாலைகளை சரி செய்ய வேணும்னு ஒரு மாற்று திட்டத்தையும் கொடுத்துருக்காங்க.
இது எல்லாவற்றுக்கும் ஒரு இந்த செய்தி என்ன மோசம்னா, இவங்க வந்து கல் ட்ரோன் கொண்டு வந்து எல்லாம் அளந்துட்டு கல் எல்லாம் நட்டுட்டு போனாங்க. இது விவசாயிகள் எங்கள் இடத்துல எல்லாம் சொன்னாங்க. நாங்கள் எங்கே கேட்டாலும் இது தெரியலங்கிறாங்க. டிஆர்ஓ கேட்டால் எங்களுக்கு தெரியலங்கிறாங்க. மாவட்ட ஆட்சித்தலைவர் அப்படி ஒரு திட்டமே இல்லை, எங்களுக்கு தெரியல அப்படிங்கிறாங்க. என்ன நிலை, என்ன ஆச்சு? என்ன இப்போ ஒரு மாவட்ட நிர்வாகத்திற்கே இவங்க வந்து இந்த கல் வச்சது தெரியலன்னு சொன்னாங்க. இந்த இப்போ எஸ்எஸ் குழு முன்னாள் சேர்மன் வந்து எங்கூட சொன்னார். நான் இது டிஆர்ஓ கிட்ட எங்களுக்கு கேட்கும்போது எங்களுக்கு அது மாதிரி ஒரு தகவலே இல்லை, என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியலன்னு சொன்னாங்க. ஆகவே இதெல்லாம் நாம் சிந்திக்க வேண்டும். இந்த ஆட்சியாளர்கள் இப்போ யாருக்குமே தெரியாமல் நம்ம நிலத்தை எடுத்துருவாங்களா? கொடுமையான சமாச்சாரம். நாம் போய் ஒரு கேட்குறோம் சட்ட மக்கள் பிரதிநிதிங்க, என்ன நடக்குதுன்னா சொல்லணுமில்ல. அப்புறம் அதை எதிர்க்கிறது ஆதரிக்கிறது அதெல்லாம் ரெண்டாவது சமாச்சாரம். அவசியமா அவசியம் இல்லாமங்க ஜனநாயக நாட்டில் எல்லோரும் கருத்து சொல்லலாம், அது வேறு. ஆனால் தெரியவே இல்லைன்னு சொல்கிறாங்க. இது எவ்வளோ மோசமான நிலையில் இருக்குது. ஆனால் இது ஒரு இந்த சாலை பொறுத்தளவுக்கு விவசாயிகள் அவங்க சொல்லக்கூடிய இதையை கருத்தில் கொள்ளணும். இந்த அரசு கண்டிப்பாக இதை கருத்தில் கொள்ள வேண்டும். ஏன்னா மற்ற இணைப்பு சாலை கிராம சாலைகளெல்லாம் அகலப்படுத்தினாவே போதும், யாருக்கும் பாதிப்பு இல்லை. அந்த பகுதியும் வளமடையும், அந்த பகுதியிலும் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் வர்றதுக்கு சரியாக இருக்கும். இந்த ரோட்டில் இணைச்செல்லாம் யாரும் பெருசாக பாதிக்கப்பட மாட்டாங்க. அதனால் எது எடுத்தாலும் விவசாயிகளுக்கே கை வச்சு எப்படி பொழைக்கிறது? எது எந்த நிகழ்வானாலும் கேஸ் பைப் லைனு பேசிட்டு இருந்தாங்க, அது எடுத்தாலும் விவசாய நிலங்கள் எல்லாம் விவசாயம். ஆகவே இதையெல்லாம் சிந்திக்க வேணும். வேறு கார்ப்பரேட் கம்பெனி, பெரிய பெரிய முதலாளி கம்பெனியெல்லாம் பார்த்தா பயந்துக்கிறாங்க அதிகாரிகள். விவசாய நிலங்கள் விவசாய பகுதினா யார் வேணாலும் ஈஸியாக அதை செஞ்சிடலாம்னு நினைக்கிறாங்க. இந்த நிலை நீடிக்கக்கூடாது. கண்டிப்பாக இதை நாம் உணர்ந்து அதிமுகவை பொறுத்தளவுக்கு இந்த கிழக்கு புறவழிச்சாலை மாற்று வழியை கண்டுபிடிக்க வேண்டும். விவசாயி சொல்வ அந்த மாற்று சிறந்ததாக தெரிகிறது, அதை அமல்படுத்த வேண்டும் என்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.
ஆரம்பிங்க. உங்கள் பேர் பொறுப்பு.
வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி, நிறுவனர், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம். கோவை கிழக்கு புறவழிச்சாலை திட்டத்தின் மூலமாக விவசாயிகளுடைய பல கோடி ரூபாய் மதிப்புமிக்க 1200 ஏக்கர் நிலத்தை அபகரித்து இந்த கோவை கிழக்கு புறவழிச்சாலை திட்டமிட்டிருக்கிறார்கள். இந்த புறவழிச்சாலை திட்டம் என்பது தேவையில்லாத திட்டம்.
இந்த பகுதியில் ஏற்கனவே மிகச்சிறப்பாக மாநில நெடுஞ்சாலைகள் பராமரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அகலப்படுத்துவதற்கும் போதுமான இடமும் இருக்கிறது. எல்லா சாலைகளையும் இணைப்பதற்கு கிராமத்து சாலைகளும் மாவட்ட நெடுஞ்சாலைகளும் இருக்கிறது. ஆக இவற்றையெல்லாம் அகலப்படுத்தினால் அனைத்து பகுதிகளும் வளம் பெறும், வளர்ச்சி பெறும். அதை விடுத்துவிட்டு விவசாய நிலங்களை அபகரித்து விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை பறித்து இந்த கோவை கிழக்கு புறவழிச்சாலை திட்டத்தை செயல்படுத்துவது என்பது விவசாயிகளுடைய வாழ்வுரிமையை, நில உரிமையை மிக கடுமையாக பாதிக்கக்கூடியது. எனவே இந்த திட்டத்தை மாநில அரசு உடனடியாக கைவிட வேண்டும். அதற்கான அறிவிப்பை செய்ய வேண்டும். மாவட்ட ஆட்சியர் கேட்டால் இந்த திட்டமே எங்களுக்கு தெரியாதுங்கிறார். ஆனால் செய்தித்தாள்களில் தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தில் எல்லாம் கேட்கும்போது இந்த திட்டத்தை தமிழ்நாடு சாலை மேம்பாட்டு ஆணையம் செய்வதாக தகவல்கள் தெரிவிக்கிறது. எல்லா நிலங்களிலுமே அளந்து, சாலைகளில் அளந்து தற்போது மார்க் குறியீடு செய்திருக்கிறார்கள். ஆனால் திட்டமே இல்லைன்னு சொல்லி தகவல் சொல்கிறாங்க, வாய்மொழியாக சொல்கிறாங்க. வழக்கமாகவே இது போன்ற நிலமெடுப்பு திட்டங்களில் அவங்க முறையாக நோட்டீஸ் வர வரைக்கும் இதையே தான் மாவட்ட ஆட்சியிலிருந்து எல்லாரும் சொல்லி கொண்டிருப்பது வழக்கம். எனவே இந்த கோவை கிழக்கு புறவழிச்சாலத்தை திட்டத்தை செயல்படுத்துவதை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம், நிலத்தையும் விட மாட்டோம். இந்த திட்டம் தேவையில்லாத திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என இந்த போராட்டத்தின் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
மாவட்டத்தின் வளர்ச்சிக்கு இது ரொம்ப முக்கிய பங்காற்றுங்கிறது அரசோடைய ஒரு வாதமாக இருக்குது. இந்த ஒரு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அரசாங்கம் எங்கு வாதம் பண்ணுறதுக்கு வந்திருக்குது? மாவட்ட ஆட்சியர் திட்டம் இல்லைங்கிறாங்க. வாதம் பண்ணுறதுக்கு எங்களோடு யார்? மாவட்ட ஆட்சியர் வராரா, டிஆர்ஓ வர்றாரா? இது மாவட்டத்துடைய வளர்ச்சிக்கு நன்மை இல்லை. மாவட்டத்தோட வளர்ச்சிக்கு நன்மைக்கு என்னங்கிறது நாங்கள் முன் வச்சிருக்கிறது தான் மாவட்டத்துடைய வளர்ச்சி. இந்த கிழக்கு புறவழிச்சாலை திட்டம் என்பது டோல்கேட் போட்டு இங்கே இருக்கக்கூடிய கனிம வளத்தை கேரளாவுக்கு ஈஸியாக கொண்டு போகிறதுக்கான தான். இது கேரளா வளர்கிறதுக்கான திட்டம் தானே ஒழிய இந்த மாவட்டத்தினுடைய தொழில் வளர்ச்சிக்கான நன்மைக்கான திட்டமே அல்ல என்பதை 2016இலிருந்து நாங்கள் ஆதாரத்தோடு நிரூபிச்சிருக்கிறோம்.
கனிம வளம் இப்பவும் திருட்டு போகுதுன்னு சொல்கிறாங்க. இப்போ நிறைய போராட்டங்கள் நடந்தது. அப்புறம் கனிம வள திருட்டு இல்லைன்னு சொன்னாங்க.
நீங்கள் கேரளா எல்லையில் போய் நின்று பார்த்தீங்கன்னாலே தெரியும், முழுக்க முழுக்க கோவையிலிருந்து கனிம வளம் கேரளாவுக்கு போயிட்டு தான் இருக்குது.